திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த திருநெடுந்தாண்டகம். திருநெடுந்தாண்டகம் திருமங்கையாழ்வாராகிற கலியன் அருளிச் செய்த ஆறு பிரபந்தங்களில் இரண்டாவது பிரபந்தம். இதனின் பொருளை நாம் உணரப்போகிறோம். உட்புகுதல். அறம், பொருள், இன்பம், வீடு என்கின்ற இந்த நான்கினை அடைவதே இந்த மண்ணுலகில் பிறப்பின் நோக்கம். இது அறிவு சார்ந்ததே. இதனை நாலாயிர திவ்ய பிரபந்தம் செவ்வனே அடைய வாழ்வியலை பன்னிருவர் மூலமாக நமக்கு புரிந்து வாழும்படி வகை செய்தான் பரமனாகிற கண்ணன். உயிரின் உய்வு அகமாகிற மனத்தையும் புறமாகிற சரீரம் சார்ந்த உலகியலையும் செம்மைப்படுத்தி சிற்றின்பமும் பேரின்பமும் பெறுவதில் பேறு பெறுகிறது. செந்நெறியால் இதனை அடையலாம். வாழ்ந்து காட்டி விளக்கிப் போந்தவர்கள் ஆழ்வார்கள். இல்லற தர்மமும் துறவற தர்மமும் ஏற்று வாழும்படிக்கு கண்ணி நுண் சிறுத்தாம்பு மூலமாக ஆசிரியரின் சீர்மை விளக்கப்பட்டது. ஆசிரியரானவர் சீடனின் நலனிலும் அவன் பரம்பொருளின் நன்மை உணர்ந்து திருவடிகளை சேர்வதற்கு குற்றேவல் செய்து கண்ணனோடு கலக்கும் பேற்றுக்கு உதாரண புருஷர்கள் என்பது செப்பப்பட்டது. நம்பெருமாள் திரு அரங்கரால் ஸ்ரீசைலேசன் தனியன் மூலமாக நாலாயிரத்தின் மேன்மையும் தம்மின் அகடி தகடனா சாமர்த்தியத்தை கட்சி வாய்த்த தேவராஜனாக தான் ஆழ்வார்களுக்கும் அவர்களின் வழிவந்த ஆசிரியர்களுக்கும் அடியவர் அன்பர்களுக்கும் அவர்களின் வழிவந்த உயிர்களுக்கும் கிட்டும் பலனை வெளியிட்டு அருளினார். இந்த மண்ணுலகமாகிற விளையாட்டு உலகம் காலத்தின் கையில் உள்ளது. எனவே கால தத்துவம் பலனை பெறுவதில் அனுபவித்து இன்பம் துய்ப்பதில் இடையூறாக இருப்பதால் பெரியாழ்வார் மூலமாக அந்த தடையை நீக்கிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை கண்ணன் கழலிணைகளில் சமர்ப்பிக்க அதனை ஏற்றான் கண்ணன். ஆழ்வார்களில் பதினொருவர் ஆண், ஒருவர் பெண். இறைவனாகிற கண்ணன் புருஷோத்தமன். பரமனாகிற அவன் மட்டுமே ஆண். சீவ உயிர்களின் உயிர்கள் பெண் என்கிற தத்துவம். இந்த ஆழ்வார்களில் காதல் உணர்வால் நம்மாழ்வாரால் பராங்குச நாயகியாகவும், திருமங்கை மன்னனாகிற கலியனால் பரகால நாயகியாகவும், பெரியாழ்வார் மற்றும் குலசேகர பெருமாள் ஆழ்வாரால் யசோதையாகவும் தேவகியாகவும் தாய்மை உணர்வால் பெண்ணாகப் பேசவும் செய்தனர்.
ஆனால் திரு ஆண்டாளாகிற கோதை நாச்சியார் பெண்ணாகவே பிறந்ததால் காதல் உணர்வு அவளுக்கு பள்ளமடையாய் தன் சரீரத்தையே தன் புலன்கலன்களின் உணர்வை அழகாக வெளிப்படுத்தி கண்ணனோடு கலந்தாள். பெண்மையின் வெளிப்பாட்டை தோழி என்றும் செவிலி என்றும் தாய் என்றும் பணிப்பெண் என்றும் காதலி என்றும் பல வழிகளில் வெளிப்படுத்தி பாசுரங்கள் செய்தனர் ஆழ்வார்கள். பெண்மையை கொடுத்து கண்ணனை அன்பு காதல் பக்தி செய்தவர்களில் கோதை நாச்சியாரே பூரணமாக வெளிப்படுத்தினவள். பராங்குச நாயகியாகவும் பரகால நாயகியாகவும் இவருக்கு பின்னரே அவர்கள் பெண்மையை வெளிப்படுத்தினது. இவர்கள் இருவரில் பராங்குச நாயகி கண்ணனாகிற களிற்றுக்கு அங்குசமிட்டு சுலபலாய் போந்தவள். பரகால நாயகிக்கு பெருங்களிராய் நாயகியை தன் பிடியாய்க் கொண்டு காடு மலை மேடு கடல் ஆறு என்று ஈர்த்து திரிந்தான் கண்ணன். இந்த களிற்றை கட்ட எண்ணம் கொண்ட அவர் மனம் பேதலித்து வாழ்ந்தே போம் நீரே என்றும் மங்களாசாசனம் செய்தருளினார். இவரை கலியனாகிற திருமங்கை மன்னனை திருக்குடந்தையூரில் கண்ணன் ஆராவமுதனாக தன் அகடிதகடனா சாமர்த்தியங்களைக் காட்டி தன்னிடம் பிறப்பெனும் வரும் இடர் அகல வரம் கேட்டு பெற வைத்தனன். இதனால் மனம் குளிர்ந்த ஆழ்வார் அடுத்து திருநெடுந்தாண்டகத்தை கண்ணனின் அகண்ட நிலைகளில் ஆழங்காற்பட கண்ணன் இவரை செவ்வே நிறுத்தி இவருக்கும் உலகர்க்கும் சுலபனாய் கண் காணும்படியாய் தான் சாமர்த்தியச் செயல்கள் செய்து வாழும் தன் படை வீடுகள் திவ்யதேசம் திருப்பதி வேங்கடங்களை இவர் மங்களாசாசனம் செய்ய வேணும் என்று திருவுள்ளம் கொண்டு அதுபடி தன் இருப்பிடங்களை காட்டிச் சென்றான். இவர் தாம் பரமபதத்திற்கு ஆசைப்பட்டிருக்க தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே என்று திருநெடுந்தாண்டகத்தை தலைக்கட்டி பழைய வினைகளையே ஒழிக்கப் பண்ணினான். தாம் விரும்பின வீடு பேறு கிடைக்காமையாலே மனம் வருந்தின ஆழ்வார் பெரிய திருமொழியை வாடினேன் வாடி என்று தொடங்கினார். திருநாமச் சொல்லின் பலனைச் சொல்லி தலை கட்டலாம் என்று பார்த்தார். ஆனால் கண்ணன் தானுகந்த ஊர் தன் தாழ் பாடி வர நியமித்தான். இவரின் திருநெடுந்தாண்டகம் ஆறு அங்கத்தில் இரண்டாவது அங்கமாக இருந்தும் முதலில் பெரிய திரு நாளாகிற இராப்பத்து பகல் பத்துக்கு முந்தைய நாளில் தொடங்கும்படி பட்டர் ஏற்படுத்தினார். நம்பெருமாளாகிற திருவரங்கரின் திருவுள்ளம் உகக்கும்படி. இதன் காரணம் என்ன என்பது தெளிவோம். பட்டர் மேல்நாட்டானோடு வாதம் செய்து வந்தார். திருவைஷ்ணவ விசிஷ்டாத்வைத தத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக. அப்போது தாமறிந்த நூல்கள் எது என்று அந்த மேல்நாட்டான் விண்ணப்பிக்க, நமக்கு திருநெடுந்தாண்டகம் என்னும் ஒரு பெரு நூலை உடையோம் என்ன, அது கேட்டு அவன் சித்தம் பேதலித்து பட்டர் திருவடியில் தன்னை சமர்ப்பித்து கொண்டான். தான் தோற்றதாக ஒப்புக்கொண்டான். இந்த வெற்றியை நிலைநாட்டவும் முதலில் ராப்பத்து பகல் பத்துக்கு தொடக்கத்துக்கு முன்னால் திருவரங்கர் தம்முடைய கருவறையின் முன்பு இதை கேட்டருளுகிறார். கண்ணன் தான் பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை என்னும் நிலைகளில் இருந்து நம்மை வழி நடத்துகிறான். உன்னை என் கண் காண வந்து ஈ ஆயே என்று ஆழ்வார்கள் வரம் கேட்க, அதற்கு தன்னை கொடுத்து தான் உகந்தருளின நிலங்களாகிற திவ்யதேசம் திருப்பதி வேங்கடங்களில் செய்தான். ஊன்கணார்க்கு பதுமையில் என்கிறபடி சரீரத்தின் புறக்கண் கொண்டு காண விரும்புபவர்களுக்காக, ஏழை ஏதலர் கீழ்மகருக்காக தன்னை தன் அழகை ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பது அர்ச்சாவதார மூர்த்தியாகவே. இதனை உலகுக்கு பரக்க உபதேசிக்க எண்ணம் கொண்ட கொண்டே ஆழ்வார்களை திவ்யதேசம் திருப்பதி வேங்கடங்களில் தன்னை காணும்படி செய்து தன்னை பாசொல்லால் மா மாலை சூட்ட வைத்தது. வேள்வித்தீயைக் காட்டிலும் பின்தொடர்ந்து ஓடும் வேதங்களைக் காட்டிலும் அச்சாவதார எம்பெருமான் கண்ணனே நாம் வணங்க வேண்டியவன். குடந்தையம் கோவலன் குடியடியார் வைகுந்தம் புகுவது திண்ணம் என்றார் நம்மாழ்வாரும். இந்த கண்ணன் திவ்ய தேசங்களில் தான் இந்த மக்களோடு மக்களாக கலந்திருந்தாலும் அறத்தையே முயல்கின்றவன். திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயல் ஆயமாயவன் கோயில் திருமாலிருஞ்சோலை சேருங்கோள் என்றார் நம்மாழ்வாரும். இவனே வினை தீர்ப்பவன். பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே நாம் தொழ நம் வினை ஓயுமே என்றார் வட திருவேங்கடத்தை குறித்துச் செப்பும்போது. இவனே பொருள் அளிப்பவன் என்றாள் ஆண்டாள். நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். அறாத இன்ப வீடு பெற்றதே என்றார் திருமழிசைப் பிரான் திருவைகுந்தம் பெறப்பெற்று. பெரும் தாழ் உடைய பிரான் அடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே என்று தலை கட்டினார் ஆண்டாளும். இந்த உலகர் இந்த திவ்யதேசம் திருப்பதி வேங்கடங்களில் தன் குணங்களை சாமர்த்திய செயல்களை பரிபூரணமாக கண்டு உணர்ந்து அனுபவித்துத் தேறும்படி செயல்படுத்தி கொண்டு நித்தியவாசம் செய்கிறான். மண்ணுயிர்களை காப்பாற்றி அறிவு புகட்டி வழிநடத்தி திருவடிக்கீழ் குற்றேவல் செய்ய பணித்து உய்விக்கிறான் என்கின்ற பேருண்மையை இந்த உலகர்கள் உணர்ந்து கொள்ள திருநெடுந்தாண்டகம் பாடும்படி நியமித்தான். திவ்யதேசங்களின் ஏற்றத்தை வெளிப்படுத்தினான். திவ்யதேசங்கள் திருவைகுந்தம், திருப்பாற்கடல், விபவம் இவற்றுக்கு ஈடானது, இவற்றுக்கும் மேலானது. ஏனெனில் ஊன்கணார் காணும்படி இவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு மெய்ப்பாடிட்டு கொண்டு நம்முடன் கலந்து திரிவதால்.